அரசியல் சூழல்களால் பல திருமணங்களை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம், அல்லாஹ் அதை செய்ய சொல்கிறான். அப்படி நபி அவர்கள் வாழ்கிற போது எல்லா மனைவிமார்களோடும் கருத்து ஒற்றுமையோடு வாழ்ந்துவிட முடியுமா? எல்லோரும் ஒவ்வொரு இடங்களிலிருந்து வந்தவர்கள், வெவ்வேறு பின்புலங்களை கொண்டவர்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பானதொரு வாழ்க்கையை அவர்களோடு வாழ்ந்தார். அல்லாஹ் சொல்லுகிறான், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அழகான முறையிலே நீங்கள் வாழுங்கள். அழகிய முறையிலே வாழ்வது என்றால் அதற்கு உதாரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியமாக இருந்தால், மறு உலகத்தின் பிரச்சனையாக இருந்தால், தீன் சார்ந்த காரியங்களாக இருந்தால் ரசூலுல்லாஹ் உடனே அந்த பெண்களை கண்டித்தார்கள். சொந்த பிரச்சனையாக இருந்தால், உலகியல் பிரச்சனைகளாக இருந்தால் நபி அவர்கள் விட்டு கொடுத்தார்கள், கண்டு கொள்ளாமல் இருந்தார்கள், சில நேரங்களிலே மன்னித்தார்கள். ரசூலுல்லாவுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு பேசி கொண்டிருக்கும் போது சௌதா ரதியல்லாவை பற்றிய பேச்சு வருகிறது. சௌதா ரதியல்லா என்பது ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களில் இன்னொரு மனைவி. ஆயிஷா ரதியல்லா அவர்கள் பெருமானாரோடு பேசி கொண்டிருக்கிற போது, சௌதாவா அந்த குட்டச்சியா அப்படின்னு சொன்னாங்க. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் பேசுவதை தடை செய்கிறார்கள், கோல் மூட்டுவதை தடுத்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் தடை விதிக்கப்பட்ட ஒரு மூமினிடமிருந்து வெளிப்படக்கூடாத, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இது மனைவிட்டேருந்து வருது. இப்போ ஒரு பெண்ணை பிடித்து அவர் குட்டை அப்படின்னு சொல்கிறார். உடனே ரசூலா கண்டிக்கிறாங்க. லவ் குல்தி கலிமா, ஒரு வார்த்தை நீ சொல்லிட்ட, ல முசிஜித்தில் பஹர், அதை கொண்டு போய் கடலில் போட்டால் கடல் பூரா நாரிடும். அது என்ன ஒரு மனிதன் குறித்து, ஒரு சக மனிதர் குறித்து உன்னுடைய சிந்தனை இவ்வளவு மட்டமானதாக இருக்கிறது, இப்படி பேசக்கூடாது. ரசூலா கண்டிக்கிறாங்க. அப்போ தீனுடைய காரியங்களாக இருந்தால் ரசூலுல்லாஹ் உடனடியாக அந்த கண்டனத்தை வெளிப்படுத்துவார்கள். யர்முக் யுத்தம் இது போன்ற யுத்தங்களுக்கெல்லாம் முன்னால் ரொம்ப வறுமை இருந்துச்சு சஹாபிகள்கிட்ட. கொஞ்ச காலத்துக்கு பிறகு கனிமத்து பொருள் எல்லாம் வர ஆரம்பித்த உடனே எல்லா சஹாபியுடைய வாழ்க்கை தரமும் கொஞ்சம் கொஞ்சம் மாறிச்சு. அன்றாட காட்சிகளாக ஒரு நேரம் உணவு கூட இல்லாத ஒரு கட்டம் இருந்த சூழ்நிலை மாறி கொஞ்சம் சொகுசான ஒரு சூழ்நிலை சஹாபிகளுக்கு மத்தியில் வந்தது. ஆனால் ரசூல்லா வீடு மட்டும் அப்படியே இருந்துச்சு. அப்போது ரசூல்லாவுடைய மனைவிமார்கள்லாம் ஒன்று சேர்ந்து, யார் சொல்லலாம், ஊரில் வந்து எல்லாரும் கொஞ்சம் வசதிகளை மேம்படுத்தி கொண்டார்கள். வண்டி இல்லாதவங்க வண்டி வாங்குகிறோம், வீடு இல்லாதவங்க வீடு கட்டுறாங்க, தங்களுடைய விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். அதுபோல் சஹாபிகளிடமும் கொஞ்சம் வாழ்க்கையிலே செழிப்பு தெரிந்த நேரம். இப்போ ரசூல்லாவுடைய மனைவிமார்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒன்று கூடி நீங்கள் மாதத்துக்கு ஒரு தொகை கொடுக்குறீங்க, அந்த காசு பத்தலை, அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் நீங்கள் அப்படின்னு ரசூல்லாவுடைய மனைவிமார்கள்லாம் சேர்ந்து ரசூல்லாட்ட ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இவ்வளோ கொடுக்கணுன்றாங்க. 500 திருகம் ஒரு மாதம் செலவுக்கு கொடுத்தாக்கா 1000 கேட்குறாங்க. எல்லாவற்றையும் சிக்கனம் என்ற பேரில் ரொம்ப குறைச்சி குறைச்சி செயல்படுறோம், இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போது அல்லாஹ் குரானில் வசனம் ஏற்பட்டால், நீங்கள் உலகத்தை வந்து மோகம் கொண்டு உலகப் பொருள்களில் வசதி வேணும், ஆடம்பரம் வேணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டில் அதுக்கு இடம் கிடையாது. நீங்கள் அப்படித்தான் விரும்புகிறீங்க வேணும்னா அல்ஹம்துலில்லாஹ், நான் உங்களுக்கு சிறப்பான முறையில் உங்களை விடுவித்து விடுகிறேன், என்றிருந்து நீங்கள் போயிடலாம், எல்லாரும் போயிடலாம். எல்லா மனைவிமார்களிடத்திலும் சொல்லிவிட்டார்கள், இதுதான் என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை, இதை பொருந்தி கொண்டு ஆகிரத்தில் வெற்றி வேண்டுமானால் நீங்கள் என்னோடு பயணிக்கலாம், உலக மோகம் தான் உங்களுக்கு முக்கியம்னா நீங்கள் போயிடலாம். அப்புறம் ஒரு மாத காலம் பள்ளிவாசலில் போய் உட்காந்துட்டாங்க ரசூல்லா. 30 நாட்கள் வீட்டுக்கே வரல, வீட்டிலே இருந்தார்கள். அப்போது ஒவ்வொரு மனைவியாக வந்து தாங்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்றார்கள். ரசூலுல்லாவோடு இருப்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ரசூலுல்லா என்ன கொடுக்குறாங்களோ அதை பொருந்தி கொண்டு வாழ்க்கை நடத்துகிறோம் என்று அவர்கள் முன்வந்தார்கள். அந்த ஹதீஸ் முடியுது. மறு உலக காரியம் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை கண்டிப்பதிலே தவறவில்லை. ஆனால் அந்த கண்டனை, அந்த கண்டித்தல்கள் என்பது வரமுறைக்கு உட்பட்டு இருந்தது. வீடுகளில் சர்ச்சை வந்துவிட்டால் அந்த சர்ச்சைகளுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண குடும்பவியல் பிரச்சனையாக இருந்தால் விட்டு கொடுத்துருவாங்க. எந்த அளவு விட்டு கொடுப்பாங்கன்னா, குரானில் அல்லாஹ் வசனம் இறக்கி நீங்கள் என்ன அது ஹலாலாக்குனதை கூட மனைவியின் திருப்திக்காக ஹராமாக்கிக்குவீங்களா? லிம துஹர்ரிமுமா அஹல்லல்லாஹு லக், அல்லாஹ் உன்னை ஹலாலுன்னு சொன்ன பிறகு நீங்கள் ஏன் உங்களுக்கு ஹராமாக்குனீங்க? ரசூலுல்லாஹ் ஒரு மனைவி வீட்டில் போய் தேன் சாப்பிட்டு வருவாங்க. தேன் என்பது ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஒரு மனைவி வீட்டில் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தாங்க அந்த தேன்.
அப்போ ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த தேன் போய் சாப்பிட்டு வருவாங்க. சஹாபிய பெண்மணி ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களுக்கு இந்த சக்காலத்தி சண்டைன்னு ஒன்று இருக்குமா இல்லையா? ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டு பேரில் யார் முக்கியம், அந்த சண்டை வந்துடும். நம்ம விட அவங்களுக்கு முக்கியத்துவம் தர்றாங்களா, அங்கே அதிகமாக காசு பணம் தருகிறார்களா, அதிகமாக அங்கே போகிறாங்களா, இந்த பிரச்சனை வந்துடும், மான பிரச்சனை ஏற்பட்டு விடும். அப்போ 11 மனைவிகள் சொல்லும்போது இந்த பிரச்சனை இருக்கும் இல்லையா? ஒரு மனைவி வீட்டில் மட்டும் திரும்ப திரும்ப ரசூலுல்லாஹ் போய்கிட்டு ஏதோ சாப்பிட்டு வர்றாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, எல்லா மனைவிமார்களும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ரசூலுல்லாஹ் உங்கள் வீட்டுக்கு வந்தால் அவங்க வீட்டில் போய் தேன் சாப்பிட்டு வர்றாங்க, நீங்கள் என்ன கேட்கணும், ஆமாம் என்ன நீங்கள் வந்தவொடனே ஒரே வாடையாக இருக்குது, என்னத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். எல்லாருமே என்ன ஒரு முடிவு எடுத்துருங்க, யார் வீட்டுக்கு வந்தாலும் இந்த கேள்வியை கேளு. அப்போ இதே கேள்வியை எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ ரசூலா புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம போய் அவங்க வீட்டில் இந்த தேன் சாப்பிட்டு வர்றது இவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல, போகிறது பிடிக்கலன்னு ஒன்று இருக்கிறது, அந்த வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர்றது பிடிக்கல, ரசூல்லாட்ட இப்படி ஒரு பிரச்சனை பண்ணால் ரசூல்லா போக மாட்டாங்க இப்படின்னு முடிவெடுத்து ரசூல்லாவுடைய மனைவிமார்கள் இப்படி செய்கிறார்கள். இப்போ ரசூல்லா சொன்னாங்க, வல்லாஹி எல்லாம் சத்தியமா, இனிமே வந்து இந்த தேனே சாப்பிட மாட்டேன், தேன் நல்லா ஹலாலாக்கி இருக்கிறான், மனைவிமார்களின் திருப்திக்காக வேண்டி நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ குரானில் வசனம் இறங்குகிறது, லிம துஹர்ரிமு அஹல்லல்லாஹ் லக், நபியே அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கின உடனே எதுக்கு ஹராமாக்கிக்கிறீங்க? மர்லாத்தி ஜௌஜிக், உங்கள் மனைவிமார்களை திருப்திப்படுத்தவா? இல்லை, நீங்கள் தேனை சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தடை செஞ்சான். இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், மனைவிமார்களை திருப்திப்படுத்துவது, விட்டு கொடுப்பது, அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வது, அவர்களை அனுசரிப்பது, சில நேரங்களில் அவர்கள் சத்தம் போட நீங்கள் அமைதியாக இருப்பது, இதுவெல்லாம் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. மார்க்க விஷயத்தில் அவர்கள் தவறு செய்தால் அவர்களை கண்டிப்பதும், உலகியல் காரியங்களில் அவர்களை விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும், உப்புக்காக வேண்டி ஒரு பெரிய கலவரத்தை வீட்டில் ஏற்படுத்தாமல் இருப்பது மிக முக்கியம். வீட்டுக்குள்ளே நம்ம போகும்போது அவங்க இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க, அதை கொண்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது குடும்பவியல் பிரச்சனையில் அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது. எதற்கு நாம் விட்டு கொடுக்கலாம், எதை பொறுத்து கொள்ளலாம், எதை நாம் அங்கீகரித்து கொள்ளலாம் என்கின்ற முடிவுக்கு நாம் வருகிற போது நம்முடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்பதுதான். அல்லாவே வசனம் இறங்கி மனைவியை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஹலாலாக்குனதே நீங்கள் ஹராமாக்கிக்குவீங்க என்று கேட்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் விட்டு கொடுத்தார்கள் என்பது மன வாழ்க்கையின் வெற்றிக்கான அடையாளங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பெருமானாரை முன் உதாரணமாய் கொண்டு நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான.